Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் thirumurai தமிழ் பொருளோட பொருள் விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் இடைவேளை விட்டதுங்க, ஏன்னா கோயிலுக்கு ஸ்தலங்களுக்கு சென்றிருந்தேன், அதனால தான் மன்னிக்கவும். இப்போது நம்ம இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். திருச்சிற்றம்பலம் திருசேய்ஞலூர் 27 திருமுறையில நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆளடைந்த நிழல் மேவி அருமறை சொன்னதென்ன சேலடைந்த தன் கழனி சேய்ஞலூர் மேயவனே. மீன்கள் உள்ள வயல்கள் சூழ்ந்த ஊரில் உள்ள இறைவனே, பல நூல்கள் கற்றும் ஐயம் கொண்ட ஜனகாதி முனிவர்கள் நால்வரும் உண்மை பொருளை கேட்டு வணங்கும் போது ஆலமர நிழலில் அமர்ந்து அதை உரைத்ததை என்னவென்பேன். நீரடைந்த மேனியன் கனநேறு அழை ஆளொரு பால் கூரடைந்த கொள்கையன்றி கோல வளர்சடை மேல் ஆரடைந்த திங்கள் சூடி அற அணிந்ததென்ன சேரடைந்த தன் கழனி சேய்ஞலூர் மேயவனே. வயல்கள் சூழ்ந்த சேயனூரில் அருளும் மேலோனே, திருநீறு விளங்கும் மேனியில் உமையொரு பாகம் கொண்ட ஜடையின் கங்கை நல்லாளை கொண்டீர். அத்துடன் நிலவையும் பாம்பையும் கொண்டு விளங்குகின்றேன். ஊனடைந்த வெண்டை இளனோடு பழித்திரிந்து கானடைந்த பேய்களோடு பூதங்கள் கலந்துடனே மானடைந்த நோக்கி காண மகிழ்ந்தெறி ஆடல் என்ன தேனடைந்த சோலை மல்கு சேய்ஞலூர் மேயவனே. திருசேய்ஞலூரில் உள்ள இறைவனே, கபாலமேந்தி பிச்சை எடுக்கச் சென்ற பிச்சாட மூர்த்தியாக திரிந்து சுடுகாட்டில் பேய் கூட்டங்களுடன் பூதகணங்களுடன் கலந்து உமையை கண்டு மகிழும்படி கையில் தீயேந்தி ஆடல் புரிவது ஏன்? வீணடைந்த மும்மதிலும் விண்மலை ஆரவரின் நாணடைந்த வெஞ்சரத்தால் அரியூட்டல் என்ன? பானடைந்த வண்டு பாடும் பைம்பொழில் சூழ்ந்தகழார் சேனடைந்த மாடமல்கு சேய்ஞலூர் மேயவனே. மிக உயர்ந்த மதில்களும் மாட மாளிகைகளும் கொண்டு விளங்கும் திருமேஞ்சலூரில் வாழும் பெருமானே, மேருவை வில்லாகவும் பாம்பை நாணாகவும் தீயை கணையாகவும் கொண்ட முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கிய அற்புதம் என்னே. பேயடைந்த காடிடமாம் பேணுவதன்றி போய் வேயடைந்த தோழியஞ்சரி வேழ முறித்ததென்ன? வாயடைந்த நான்மறையாராங்கும் வேடை வேள்வி தீயடைந்த செங்கையாளா சேய்ஞலூர் மேயவனே. நான்மறையும் ஆறு அங்கங்களையும் வாய்மணக்க ஓதி ஐவகை தீயை வளர்க்கும் சிறப்புமிக்க மறையோர்கள் வாழும் திருசேய்ஞலூரில் வாழும் இறைவனே, பேய்கள் வாழும் இடுகாட்டை இடமாக கொண்டு உமையஞ்சும் யானை தோலை உரித்தது என்னே. காடடைந்த வேனமொன்றின் காரணமாகி வந்து வேடடைந்த வேடனாகி விசையினோடு எய்ததென்ன? கோடடைந்த மால்களிர் கோ செங்கணார் அருள்செய் சேடடைந்த செல்வர் வாழும் சேய்ஞலூர் மேயவனே. கோச்செங்கட்டவன் சோழனுக்கு பேரருள் செய்தவரும் செல்வர்கள் வாழும் திருசேய்ஞலூரில் வாழும் இறைவனே, ஒரு பன்றிக்காக வேடவன் வேடம் கொண்டு அர்ஜுனனுடன் போரிட்டது என்னே விந்தையே. பீரடைந்த பால தாட்ட பேணாத வந்ததை வேரடைந்த பாய்ந்தாலை வேர்த்தடி தான்றெனக்கு தாரடைந்த மாலை சூட்டி தலைவனுக் குத்ததென்ன சீரடைந்த கோயின் மல்கு சேய்ஞலூர் மேயவனே. சீர்மிகு திருசேய்ஞலூரில் உறையும் பெருமானே, ஆவின் பாலை சிவலிங்க மேனிக்கு பாலகன் திருமஞ்சனம் செய்திட அந்த பாலனின் தந்தை அந்த குடந்தை சிதைத்த காலினை வெட்டினார். ஆனால் பக்தியுள்ள பாலனின் செயல் கண்டு மகிழ்ந்த சண்டேச பதம் நல்கியும் தலைமை பதவியும் வழங்கியது என்னே. மாவடைந்த தோரக்கன் வலிதொலை வித்தவன்றன் நாவடைந்த பாடல் கேட்டு நயந்தருள் செய்ததென்ன? பூவடைந்த நான்முகன் போர் பூரர் சூர போற்றி செய்யும் சேவடைந்த ஊர்தியோனே சேய்ஞலூர் மேயவனே. பிரம்மன் போன்ற விண்ணோர் போற்றவும் காளை வாகனம் ஏறி திருசேய்ஞலூரில் வீற்றிருக்கும் பெருமானே, ராவணன் அழுது வேண்டி சாமவேதம் பாட அவன் மீது இரக்கம் கொண்டு அருள் செய்த தன்மை என்னே. காரடைந்த வண்ணனோடு கனகமையானும் பாரடைந்தும் விண் பறந்தும் பாதமுடி காணார் சீரடைந்து வந்து போற்ற சென்றருள் செய்ததென்ன? தேரடைந்த மாமருகில் சேய்ஞலூர் மேயவனே. திருசேய்ஞலூரில் உள்ள இறைவனே, திருமாலும் நான்முகனும் மண்ணும் விண்ணும் திருவடியை தேடச் சென்றனர். அவற்றை காணாமல் நின்றனர். பின்னர் அவர்கள் தம் நிலை உணர்ந்து இந்த பெருமானை ஜோதி வடிவாக கண்டு வணங்கினர். அவர்களுக்கு செய்த நன்மை என்ன? மாசடைந்த மேனியார் மந்திரியார் கஞ்சி நேசடைந்த ஊனினார் நேசமில்லாதென்னே. வீசடைந்த தோகையாட விரை கமழும் பொழில்வாய் தேசடைந்த வண்டு பாய் சேய்ஞலூர் மேயவனே.
தோகை விரிக்கும் மயிலானது ஒளிமிக்க வண்டுகளானது இசைப்பாடும் திருசேய்ஞலூரில் உறையும் பெருமானே, குற்றமிக்க மற்ற மதத்தவர் உன்மீது நேசம் இல்லாமல் இருந்தால் என்ன? சேயடைந்த சேய்ஞலூரில் செல்வனம் சீர்பரவி தோயடைந்த வன்வயல் சூழ் தோணிபுரத் தலைவன் சாயடைந்த நாணமல்கு சம்பந்தன் உரைகள் வாயடைத்த பாடவல்லார் வானுலகம் காள்பவரே. கந்தவேள் வணங்கிய திருசேய்ஞலூரில் உள்ள இறைவனின் சீர்பரவி திருத்தோணிபுரத்து ஞான சம்பந்தன் கூறிய திருப்பதிகத்தை வாய்மணக்க பாடுபவர்கள் வானுலகை ஆள்வார்கள். திருச்சிற்றம்பலம்.